நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு தேவையில்லாம நம்ம பிரியாவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே கூட்டிட்டு வந்துட்டாங்களோ, அதாவது இந்த பிரச்சனையில வந்து பார்த்தீங்கன்னா சிக்க வச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அப்படிலாம் கிடையாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட மனசாட்சி படி தான் இங்க வந்து நடந்துட்டு இருக்கேன். அதாவது கௌதம் சார், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாக்கா, நீங்க ரெண்டு பேரும் சொன்னா மட்டும்தான் நான் கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாவே முடிவு பண்ணிருக்காங்க. என்னடா அது பிரியா நடிக்கிறதுக்காக தானே வந்தாங்க, அப்புறம் ஏன் இப்படிலாம் நடக்குது, அதுவும் கார்த்திக்கும் பிரியாவும் இவ்வளோ சந்தோஷமா இருக்காங்களே, நம்ம கௌதமும் இலக்கியாவும் ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டா ஆரம்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் ஒத்துக்கிற மாதிரி இல்லை. அதே மாதிரி இப்போ நம்ம கார்த்திக் சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் வச்சு கடைசியில வேற வழியே கிடையாது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், அதுவும் கார்த்திக் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறது வந்து எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஒரு விஷயத்துல கான்பிடென்ட்டோட இருக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா கார்த்திக் ரெண்டு பேரோட கல்யாணத்துக்கும் சம்மதிக்கிறாங்க. இதனோட உள்நோக்கம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆனா அது இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வரப்போறதே கிடையாது. ஏன்னா நம்ம கார்த்திக் எந்த ஒரு காலத்துலயும் ஏமாந்து போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லா உண்மைகளுமே சொல்ல போறாங்க. அப்படி சொன்னதுக்கு அப்புறமா அடுத்தடுத்து நடக்க போறதும் உண்மையா இருக்குமோ பொய்யா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே கொஞ்சம் குழப்பமா தான் இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு பிரியாவை கூட்டிட்டு வர சொன்னப்போ ரொம்பவே தயங்குனாங்க. ஒரு பக்கம் கார்த்திக்கிட்டே வந்து என்ன சொல்லி நீ பிரியாவை கூட்டிட்டு வந்துரு கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அனுப்பிச்சுட்டாங்க. கடைசியில பிரியாவை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஜானகி ஒரு பக்கம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும், நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயம் இப்ப எல்லா உண்மையுமே கார்த்திக் கிட்ட போட்டு உடைச்சதுக்கு அப்புறமா கார்த்திக் ரொம்பவே எமோஷனல் ஆக ஆரம்பிச்சாங்க. அதுவும் அஞ்சலி வந்து போயினா நான் எப்பவோ வெறுத்துட்டேன், இனிமே அஞ்சலி என்னோட வாழ்க்கையிலேயே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக் இருந்துட்டு பயங்கரமா கதறி எழும்போது இந்த இடத்துல ஒரு சில விஷயங்களை வந்து போயினா நம்ம கௌதம் நோட்டீஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதாவது இப்போ இது எதுக்காக வந்து இப்போ இந்த உண்மை எல்லாத்தையுமே சொன்னாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம பிரியா வந்து இப்போ இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நம்ம கார்த்திக் கிட்ட உங்களோட எல்லா ஸ்டோரியுமே நான் கேட்டேன் கார்த்திக், அது எல்லாத்தையுமே பார்க்கும்போது எனக்கே ரொம்பவே வந்து இப்போ அதிர்ச்சியா இருந்துச்சு. அதாவது இப்படி ஒரு நல்ல மனுஷனை இப்படி வந்து இப்போ ஏமாத்திட்டு போயிருக்காளேன்னு சொல்லிட்டு அந்த நிமிஷத்துல இருந்தே நான் உங்களை உண்மையா தான் லவ் பண்ண ஆரம்பிச்சேன். நீங்க இவ்வளோ என்ன லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது, அது மட்டும் இல்லாம அஞ்சலி வேணான்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது, இதுக்கு மேல வந்து இப்போ நான் சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது, எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கம் கார்த்திக் வந்துட்டு பிரியாவை தூக்கி வந்து போய் கொண்டாட ஆரம்பிச்சாரு. ஏன்னா அவர் எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். ஆனா இதுவும் டிராமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஏன்னா நம்ம கௌதம் வந்து போயினா அந்த அளவுக்கு பக்காவா பிளான் போட்டிருக்காங்க. அதாவது அடுத்தடுத்து வந்து போயினா இன்னும் நிறைய விஷயம் நடக்க வேண்டியது இருக்கு. அஞ்சலி கண் முன்னாடியே நம்ம கார்த்திக்கும் பிரியாவுக்கும் நிச்சயதார்த்தம், மோதிர மாத்தத்துல இருந்து கல்யாண ஏற்பாடுகள் வந்து எல்லாமே வந்து போயினா நடக்கிறதுக்கு ரெடியா இருந்துட்டு இருக்கு. அது எல்லாத்துக்குமே நம்ம கார்த்திக் தயாரா தான் இருப்பாரு. ஆனா அதுக்கப்புறம் உண்மை தெரிஞ்சா கண்டிப்பா கார்த்திக் எந்த அளவுக்கு வருத்தப்படுவாருன்னு நமக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதனால தான் முன்கூட்டியே இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிட்டு, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சிறப்பான சம்பவத்த நம்ம கௌதம் செய்ய போறாரு. ஆனா அதாவது முன்னாடியே உண்மை தெரிஞ்சதுனால கண்டிப்பா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி திருந்தி வந்தாலுமே கூட நம்ம கார்த்திக் ஏத்துக்குவாரு. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.